அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Valampuri யூடியூப் சேனல் ஜெகதீஷ் பேசுகிறேன். நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ரொம்ப நாள் கழித்து அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதரவு வந்து பெருவாரியான ஆதரவு எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் வந்து நான் போடுற ஒவ்வொரு பதிவுக்குமே வந்து எனக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நான் உங்கள் மூலம் உங்கள்கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறேன். என்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவை நான் போடலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள்கிட்ட நான் பேசிகிட்ருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் வந்து பௌர்ணமியும் இணைஞ்சு வந்திருக்கு. ஸோ செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் பௌர்ணமி இணைஞ்சு வந்திருக்க ஒரு அற்புதமான ஒரு நாளை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த நாட்களை வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்தினோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கடன் பிரச்சனை அப்படின்ற ஒன்று இருக்கவே இருக்காது அப்படின்றத நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. நமக்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் நமக்கு வந்து எவ்வளவோ கடன் பிரச்சனைகள் இருக்கிறது. பார்த்திங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து வீட்டு கடன் இருக்கும், சில பேர் வந்து பர்சனல் லோன் வாங்கியிருப்பாங்க, தனிநபர் கடன் வாங்கியிருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு அதுவும் ஒரு வகை கடனாக தான் அவங்களுக்கு இருக்கும், நகை கடன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து நிறைய கடன் வந்து வெளியில் வாங்கியிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சிரமப்பட்டு தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை கூட நடத்துவதற்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பிடிமானம் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு, அப்படிப்பட்ட நம்மளை போல் ஒரு சாதாரண ஒரு பக்தர்களுக்கு தான் வந்து நம்மளுடைய இறைவன் அருள்மிகு annamalai அவர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்றதை பார்க்கலாம். annamalai கோவிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல அற்புதங்கள் நிகழ்த்திய ஒரு ஸ்தலம் என்றால் அது திருவண்ணாமலை தான் சொல்லணும். நான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு அனுபவத்திலும் நான் சொல்கிறேன், திருவண்ணாமலை என்பது ஒரு காந்த மலை. அதாவது நம்ம எப்படி வந்து ஒரு காந்தம் வந்து நம்மளை வந்து ஈர்க்குமோ, ஒரு இரும்பை வந்து ஈர்க்குமோ, அதுபோல் நம்மளுடைய தேகத்தை வந்து திருவண்ணாமலை வந்து அடிக்கடி ஈர்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ திருவண்ணாமலையை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதை நான் வேறு ஒரு காணொலியில் நான் போடுறேன், எனக்கு கிடைச்ச அனுபவத்தை நான் போடுறேன். ஸோ திருவண்ணாமலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கிரிவலம் வந்து தொடங்குது. ஸோ கிரிவலம் என்றைக்கு தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு தொடங்குது. நாளை மதியம் 1:45 வரைக்கும் அந்த கிரிவலம் செல்வதற்கான உகந்த நேரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு நாம் வந்து முடிஞ்சால் நைட்டு கிரிவலம் பண்ணுறது நல்லது. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வெயில் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லலாம். ஏன்னா கிரிவலம் செல்லும் பொழுது நம்ம வந்து வெறும் காலில் தான் வந்து நம்ம சுற்றணும் அப்படின்றது வந்து பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து கிரிவலம் சுற்றும் பொழுது முடிந்த அளவுக்கு நம்ம வந்து செருப்பு, ஷூ அது போன்ற காலணிகள்லாம் அணியாமல் சுற்றுறது நல்லது. அப்படி சுற்றும் பொழுது நமக்கு வந்து இறைவனுடைய அருள் வந்து நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியும் இணைஞ்சு வர்றதால யாருக்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, அவங்கெல்லாம் வந்து இந்த திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் பண்ணிட்டு வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி பல புராணங்களில் சொல்லுது. எந்த நாளில் என்னென்ன கிரிவலம் பண்ணால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது ஒரு தனியாக ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து பொதுவாகவே வந்து கிரிவலத்தை பண்ணிட்டு வந்தாலே நமக்கு வந்து கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ திருவண்ணாமலைக்கு இன்றைக்கி போகிறவங்க நிச்சயமாக இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு இந்த செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு பௌர்ணமியும் இணைஞ்சு வரதால் பண்ணிட்டு வாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில் வந்து பௌர்ணமி சமயத்தில் நிறைய பேர் வந்து சுற்றுறாங்க. லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் சுற்றுறதா நம்ம வந்து பத்திரிகையில் அப்புறமா நியூஸ் சேனல்ஸ்லலாம் நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து அந்த நேரத்தில் வந்து நம்மளால் வந்து இறைவனை வந்து தரிசனம் செய்ய முடியுமா, இல்லை வந்து மனதார வேண்டிக்கிட்டு சுற்ற முடியுமா, ஒரு மன திருப்தியோடு வேண்டிக்கிட்டு சுற்ற முடியுமான்னு பல பேருக்கு கேள்விகள் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளும் அதை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நாம் இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டு நம்ம போனோம்னா நல்லபடியாக நமக்கு இருக்கும். அதே போல் அடுத்த ஒரு பௌர்ணமி வந்தாலும் அதே நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம போகிறது வந்து நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்கும். இல்லை நம்மளால் வந்து இந்த கூட்ட நெரிசல்லாம் போயிட்டு சிக்கிட்டு நிம்மதியாக சாமி கும்பிட முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை மாதத்துலேயோ இல்லை வந்து 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்போ எப்படியாவது ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த செவ்வாய்க்கிழமையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு 4 மணிக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு அங்கே இருக்கிற விநாயகர், இரட்டை பிள்ளையார் விநாயகர் இருக்கார்ல, அவரை தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே நேராக வந்தீங்கன்னா ராஜகோபுரத்தாண்ட ஒரு தரிசனம் பண்ணிடுங்க. ராஜகோபுரத்தாண்ட தரிசனம் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு 8 லிங்கங்களும் இருக்குது. அந்த 8 லிங்கத்தையும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரதுக்கு 4 மணி நேரம் ஆகிடும். சாதாரணமாக தரிசனம் செய்தால் ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போகக்கூடாது, ஸ்லோவாக நிதானமாக எவ்வளோக்கு எவ்வளவு இறைவனை நம்ம நினைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளவு நமக்கு நல்லது. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவையில்லாத சிந்தனைகளை நம்ம அகற்றிக்கணும். தேவையில்லாத சிந்தனை வராமல் இருக்காது. காரணம் வந்து நம்ம வந்து ஹியூமன் பீயிங்ஸ், நம்ம எல்லாமே மனிதர்கள் தான். ஸோ வந்து தேவையில்லாத சிந்தனைகள் வந்து வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. சில நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா வீட்டு நினப்பு வரும். ஐயோ ஸ்கூலில் பையன் போய் சேர்ந்துட்டானா, காலேஜில் பொண்ணு போய் ஜாயின் பண்ணிட்டாளா, வேலைக்கு பொண்ணு போய் ஜாயின் பண்ணிட்டாளா, எப்படி இருக்கும் டிராஃபிக்கு அப்படின்ற சிந்தனைகள்லாம் ஓடும். அடுத்த மாதம் நம்ம வந்து டியூ கட்டணுமே, அடுத்த மாதம் வந்து நம்ம வந்து ஹோம் லோன் கட்டணுமே, அதுக்கு வருமானம் இல்லையே, இப்போ வந்து நமக்கு கிரிவலம் முடிச்சுட்டு போனால் நமக்கு பஸ்ஸு கிடைக்குமா, சென்னைக்கு போகிறோம் அப்படின்னா பஸ்ஸு கிடைக்குமா, இல்லை வேலூருக்கு போனால் பஸ்ஸு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனைகள்லாம் குறைந்தபட்சம் தவிர்த்துடுங்க. இறைவனுடைய திருநாமத்தையே வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே போனீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவர் பார்த்துப்பார். முடிந்த அளவிற்கு சிவநாமம், ஓம் நம சிவாய அப்படின்ற சிவநாமத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் போனீங்கன்னாலே உங்களுக்கு நல்ல பலன்களை Annamalaiyaar அவர்கள் அருள்வார். நான் வந்து என்னுடைய இந்த வயதில் கிட்டத்தட்ட ஒரு 50 தடவை, எனக்கு சரியான நினைவில்லை, 50 தடவை நான் கிரிவலம் சென்றிருப்பேன். 50க்குள்ளே தான் இருக்கும், சென்றிருப்பேன். அந்த கிரிவலம் போகும்பொழுது எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்ச விஷயம் என்னென்னா, எல்லா லிங்கத்தையும் சுற்றிட்டு வரும்போது கடைசியாக ஈசானிய லிங்கத்தில், ஈசானிய லிங்கம், அந்த லிங்கம் முடியும் பொழுது அதற்கு எதிரே வந்து ஈசானி ஞானதேசிகர் அப்படின்ற ஒரு மகானுடைய சமாதி இருக்குது. யாரெல்லாம் அங்கே போகணும்னு விருப்பப்படுறீங்க கண்டிப்பாக போங்க. அந்த ஈசானி ஞானதேசிகருடைய சமாதியை போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும். அந்த கிரிவலத்தை சுற்றி வரும்போது நிறைய ஏகப்பட்ட ஞானிகள், ஏகப்பட்ட மகான்கள், இவர்களுடைய சமாதியெல்லாம் வந்து அங்கே இருக்குது. குறிப்பாக வந்து Ramanamaharishi ஆசிரமம், அப்புறமா விசிறி சாமின்னு சொல்லப்படுற Yogiram Suratkumar அவர்களுடைய ஆசிரமம், அப்புறம் seshadri swamigal, ரமண மகரிஷிக்கே குருவாக இருந்தவர் seshadri swamigal அவர்கள், அவர்களுடைய ஆசிரமம், இப்படி எல்லாருடைய ஆசிரமங்களும் அங்கே இருக்குது. இத்தனை பெரிய மகான்களுடைய ஆசிரமத்தை நாம் அந்த வாயிற்படியாவது நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு வந்தால் நல்லது. எனக்கு ரொம்பவே வந்து வைப்ரேஷன் கொடுத்த ஒரு ஆசிரமம் அப்படின்னு சொன்னால் அந்த ஈசானி ஞானதேசிகருடைய ஆசிரமம் தான். காரணம் என்னென்னா, நான் வந்து 2008 வந்து ஒரு தொலைக்காட்சியில் வந்து ஒரு பிரபல ஜோதிடர் ஒருவர் வந்து சொல்லிட்டு இருந்தார், இந்த மாதிரி ஈசானி ஞானதேசிகர் அப்படின்றவருடைய ஜீவ சமாதி வந்து அந்த இடத்துல இருக்குது, போய் பாருங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாது, நான் கிரிவலம் சுற்றிட்டு வந்துடுவேன் சரின்னு சொல்லிட்டு போனேன். அப்படி வந்து சொல்லும்பொழுது அந்த ஈசானி ஞானதேசிகருடைய சமாதியுடைய சிறப்பு என்னென்னா, அவர் வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு வந்து நிறைய அற்புதங்களை கொடுத்துட்டு இருந்தார். மக்கள் வந்து அவரை வந்து பெரிய மகான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போற்றி இருந்திருக்காங்க. அவர்கிட்ட வந்து நிறைய பேர் தன்னுடைய குறைகளை சொல்கிறது, தன்னுடைய பிரச்சனைகளை சொல்கிறது, இப்படி வந்து இருந்துட்டு இருக்கும்போது அவரால் வந்து தியானம் செய்ய முடியலை.
சிவபெருமானையும் பார்வதியும் நினச்சி அம்பாளையும் annamalaiyaரையும் நினச்சி அவரால் தியானம் செய்ய முடியல. அப்போ அவர் வேண்டார், இந்த மாதிரி என்னுடைய தியானம் வந்து தடைப்படுது, இதற்கு நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்களா, annamalaiyaரும் உண்ணாமலை தாயும் வந்து ரெண்டு பேருமே வந்து புலி உருவம் எடுத்து அவருடைய தவத்துக்கு காவல் இருக்காங்க. ஸோ இந்த புலியை பார்த்தோன்னே மக்கள் எல்லாம் போயிடுறாங்க, அவர்கிட்ட வரல. அப்புறமா கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வந்து அவர் வந்து மக்களுக்கு உரிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ வந்து இந்த ஆசிரமம் வந்து எனக்கு பர்டிகுலராக வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை ஏற்படுத்தியிருக்கு. நான் இன்றைக்கி கூட திருவண்ணாமலைக்கு, இப்போ கூட திருவண்ணாமலைக்கு போனேன்னா கூட இந்த ஈசான ஞானதேசிகர் அவருடைய சமாதியில் முடிஞ்சால் அது திறந்துருந்ததுன்னா அந்த சமாதியில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவேன். அப்படி திறக்கலை அப்படின்னா வெளியில இருந்து அவரை தியானம் பண்ணிட்டு வருவேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிற ஒரு சமாதி தான் அது. யாரெல்லாம் வந்து அங்கே போய் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்களோ, யாரெல்லாம் அந்த திருவண்ணாமலைக்கு போகணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்களோ அவர் இடத்துல போயிட்டு ஒரு கோரிக்கை வைங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனை வந்து கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் பிரச்சனையை வந்து தீர்த்து கொடுப்பார். annamalaiyaர் வேண்டுங்க, உண்ணாமலை தாயை வேண்டுங்க. மிக சிறப்பான ஒரு நாளை இன்றைக்கி பயன்படுத்திக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி ரெண்டும் சேர்ந்து வருது. அதனால் ரொம்ப விசேஷம். முடிந்த அளவுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. அப்படி முடியாதவங்க அடுத்த வாரமாவது செவ்வாய்க்கிழமை போய் என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி annamalaiyaரை வேண்டிட்டு வாங்க. எல்லாம் வல்ல annamalaiyaர் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்லை உங்களுக்கு நல்லபடியாக இருந்தாலும் என்னுடைய வீடியோவில் என்ன குறைகள் இருக்கிறது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் திருவண்ணாமலையில் உங்களுக்கு எந்த ஆசிரமம் இது போல் நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுத்துருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. annamalaiyaருக்கு அரோகரா, annamalaiyaருக்கு அரோகரா, annamalaiyaருக்கு அரோகரா.